இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எல்லா செக்டரும் ஓரளவு நல்லா பண்ணுச்சு. பட் வந்து நிஃப்டி IT வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் ட்ராக் பண்ணிடுச்சு. அதனால் செக்டார் வைஸும் சரி, நிஃப்டி 50யும் சரி நல்லா இறங்கிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா mphasis நியர்லி 5.5% மேலே, TCS 3.5% மேலே, பர்சிஸ்டன்ட் 3.5% மேலே, எல்டிடிஎஸும் இறங்கியிருக்கு. HCL tech வந்து 3.5%, இன்ஃபினா வெயிட்டேஜான ஸ்டாக்கு அதுவும் 3% இறங்கியிருக்கு. டோட்டலாக நிஃப்டி IT index மட்டும் நீங்கள் 3% மேலே இறங்கியிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அசென்ச்சரோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்குன்னு அவங்க சொன்னது. அது இல்லாமல் அசென்ச்சர் வந்து 5% கிட்டே இறங்குனது தான் முக்கிய காரணம். இப்போ அசென்ச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட கைடன்ஸ் படி க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும், அதிகமாக வந்து ஆர்டர்ஸ் எதுவும் கிடைக்காததுனால இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. சப்போஸ் அவங்களோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் வந்து பேடாக கொடுத்துருந்தாங்கன்னா மொத்த IT industry, IT stock எல்லாத்துக்குமே பெரிய கும்பவாக இருக்கும். பட் அது வந்து நீங்கள் வந்து அக்குமுலேஷனுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. இப்போ இன்ஃபிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1400 ரூபாயில இருந்து நல்லா மேலே வந்து ஏறிடுச்சு. ஸோ உங்களுக்கு அக்குமுலேஷனுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் friends. Thank you so much.